லோ பட்ஜெட்ல என்னவா பாக்குறீங்கன்னா இந்த வண்டியை நீங்க சூஸ் பண்ணலாம். வண்டி உங்களுக்கு தெளிவா இருக்கு. வண்டியில உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க. We type, உங்களுக்கு alloy wheel, ABS brake, air bag, extra feature எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்ல ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா டிவி இருக்கு. பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்கு. அது மட்டும் இல்ல வண்டி உங்களுக்கு டைப் 4ஆ கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. எடுத்து நீங்க அப்படியே டிரைவ் பண்ற கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில உங்களுக்கு ரிமோட் லாக் எல்லாமே வண்டியில இருக்குங்க. பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா தான் கொடுக்க போறோம். ஆமாங்க, நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நோட்டிஃபை ஆல் கொடுத்துக்கோங்க. வண்டியில உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பம்பர், கொடி போஸ்ட், ஹார்ன் எல்லாமே வண்டியில வச்சிருக்காங்க. நம்பர் கூட பாருங்க, 578. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே பாத்தீங்கன்னா குரோம் செட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. டோர் வைசர் போட்டுக்கிறாங்க. ஃபுட் ரெஸ்ட் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. வண்டியில உங்களுக்கு நாலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டியோட இன்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்குங்க. வுட் ஃபினிஷிங்ல போட்டு சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். அது மட்டும் இல்ல ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. டிவி, ஆடியோ சிஸ்டம் எல்லாமே சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. பேக் சீட் எல்லாமே வண்டியில காமிக்கிறோம் பாருங்க. இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டாவே இருக்கு. எடுத்து நீங்க அப்படியே ஓட்டலாம், அந்த கண்டிஷன்ல தான் வண்டி வந்திருக்கு. ஃப்ளோர் மேட், எக்ஸ்ட்ரா மேட் எல்லாமே வண்டியில போட்டுக்கிறாங்க. டயர் பாயிண்ட் பாத்தீங்கன்னா நாலு டயருமே பாத்தீங்கன்னா ஒரு 50% அந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கும். வண்டியோட பேக் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. பேக் பம்பர் எல்லாமே வண்டியில போட்டிருக்காங்க. ரியர் வைப்பர், ரியர் டிஃபாகர் எல்லாமே வண்டியில வந்துடும். வண்டியோட மாடல்னு பாத்தீங்கன்னா 2006 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட பாடியை பொறுத்த வரைக்கும் மேஜரா எந்த டென்ட் ஸ்கிராச்சஸ் எதுவுமே கிடையாது. ஒரிஜினாலிட்டியா நீட்டாவே இருக்கு. வண்டியோட லெஃப்ட் சைடு வியூ எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. மறுபடியும் சொல்றேன், மாடல் பாத்தீங்கன்னா 2006, நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில இன்சூரன்ஸ் இல்ல. எஃப்சி பாத்தீங்கன்னா 2026 ஆகஸ்ட் வரைக்கும் கரண்ட்ல தாங்க இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சந்து விக்கி கார்ஸ்ல சொல்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 3,98,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது, நெகோசியபிள் பிரைஸ் தான். இது ஒரு கஸ்டமர் பார்க் அண்ட் சேல்ல தான் விட்டுருக்காங்க. நேர்ல வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட் எங்களால எவ்வளவு பெஸ்டா பண்ண முடியுமோ அவ்வளவு பெஸ்டா பண்ணி தரோம். கார் பார்க்கக்கூடிய லொகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம Santhu Vikki cars, Tirunelveli to Tenkasi main road, Magizhvanathapuram, Tenkasi மாவட்டம். வண்டியை பத்தின வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.